ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் 10 கட்டளைகள், 10வது அத்தியாயம், Hand over the compound wall. எல்லைச் சுவரை ஒப்படைத்து விடு. எல்லைச் சுவரை ஒப்படைப்பதுதான் நமது 10வது கட்டளை. இந்த கட்டளையானது தனி மனித வளம் மற்றும் நலத்தோடு சேர்த்து சர்வதேச சமுதாய நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதாக அமைந்துள்ளது. இந்த கட்டளையை நாம் நேரடியாக பின்பற்ற முடியாவிட்டாலும் கூட இந்த கட்டளையின் அவசியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டியது நமது கடமையாகும். இனி இந்த கட்டளை என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். அந்த காலத்தில் நடந்ததாக ஒரு மகாபாரத கதை. பாரத போரில் வெற்றியடைந்த பஞ்ச பாண்டவர்கள் ஆட்சியை கைப்பற்றுகிறார்கள். தருமருக்கு பட்டாபிஷேகம் செய்கிறார்கள். அரசனாக பதவியேற்ற தர்மரும் மனமகிழ்ந்து பலரும் போற்றும் வண்ணம் தான தர்மங்கள் பலவற்றை வாரி வழங்குகிறார். இதுவரை இந்த அளவுக்கு தான தர்மங்கள் எவராலும் செய்திருக்க முடியாது என்ற ஓர் எண்ணம் கூட அவருக்கு தலை தூக்குகிறது. அவருடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் அவரை ஒரு சுற்றுலாவுக்கு அழைத்துச் செல்கிறார். இருவரும் பாதாள உலகத்தில் ஆட்சி புரியும் மகாபலி சக்கரவர்த்தியை சந்திக்க அவருடைய அரண்மனைக்கு செல்கிறார்கள். பாரத தேசத்தை ஆண்டிடும் தர்மர் என்ற அரசர் வந்திருப்பதாக கூறி வாயிற்காப்போன் மூலமாக மகாபலி சக்கரவர்த்திக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறார்கள். வாயிற்காப்போன் மகாபலி சக்கரவர்த்தியிடம் விபரத்தை சொல்லவும் அவர் தான தர்மங்களை செய்யும் தர்மன் என்ற அந்த சண்டாளனை சந்திக்க நான் விரும்பவில்லை என்று கூறி திரும்ப அனுப்பிவிடுகிறார். வாயில் காப்போனும் அதனை அப்படியே தர்மரிடம் கூறுகிறான். தர்மருக்கு அது விளங்கவில்லை. தான தர்மங்கள் செய்வது மகாபலி சக்கரவர்த்திக்கு பிடிக்காது போலிருக்கிறது என்று முடிவு செய்து கொண்டார். சக்கரவர்த்தியை சந்திக்காமல் அவர்கள் இருவரும் ஊர் திரும்ப ஆரம்பித்தார்கள். அவர்கள் இருவருக்கும் நல்ல தாகம். அரண்மனைக்கு பக்கத்தில் இருந்த ஒரு வீட்டில் இருவரும் தண்ணீர் வாங்கி குடித்தார்கள். இருவருக்கும் தங்கத்தாலான பாத்திரத்தில் தண்ணீர் வழங்கப்பட்டிருந்தது. தண்ணீரை குடித்து முடித்த தர்மர் தங்க பாத்திரத்தை தண்ணீர் வழங்கிய பெண்மணியிடம் திரும்ப ஒப்படைத்தார். அந்த பெண்மணியோ அந்த பாத்திரத்தை அப்படியே வாங்கி குப்பையில் போட்டுவிட்டார். தர்மனுக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது. தங்கப்பாத்திரம் விலையுயர்ந்தது அல்லவா? உங்களுக்கு வேண்டாம் என்றால் வசதியில்லாத யாருக்காவது அதனை கொடுத்திருக்கலாமே அம்மா என்று தர்மர் பணிவாக கேட்டார். அந்த பெண்மணியும் அதற்கு பதில் கொடுத்தார். தர்மன் என்று ஒரு சண்டாளன் அரசனாக இருக்கிறானாம். அவன்தான் தான தர்மம் என்று எதை எதையோ செய்து வருகிறானாம். இங்கு எல்லோருக்கும் எல்லா வசதிகளும் உள்ளன. எதை கொடுத்தாலும் எவரும் எதையும் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு வேண்டுமானால் இந்த பாத்திரத்தை நீங்களே கூட எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பதிலளித்தாள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் நிறைவின்மையோடு தான் வாழ்ந்து வருகின்றனர்.
ஒவ்வொரு நாட்டிலும் தேவையான அளவு வளங்கள் அனைத்தும் உள்ளன. ஆனாலும் கூட இருக்கின்ற வளத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது ஒருவருக்கும் தெரிந்திருக்கவில்லை. 60 தேங்காய்களை 70 முட்டாள்கள் சுமந்ததில் 70 பேர்களுக்கும் கழுத்து முறிந்து போய்விட்டதாம். 60 தேங்காய்களை ஆளுக்கு ஒன்றாக எடுத்துக்கொண்டிருந்தார்கள் என்றால் 10 நபர்கள் சுமக்க தேங்காயே இருக்காது. ஆனால் அவர்கள் 60 தேங்காய்களையும் ஒரே மூட்டையாக கட்டி ஒருவர் மாற்றி ஒருவராக சுமந்ததில் அனைவருக்குமே கழுத்து முறிந்து விட்டது. இப்படித்தான் எல்லா வகையான வசதிகளையும் கைகளில் வைத்து கொண்டே வறுமையிலும் வாடுகிறோம். இப்போது இந்தியா என்று முழுமையாக ஒரு நாடு உள்ளது. முன்பு நாம் பல நாடுகளாக இருந்தோம். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு என பல கூறுகளாக இருந்தோம். ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாடு படையெடுத்து அந்த நாட்டை கைப்பற்றுவதை வீரப்பிரதாபமாக எடுத்துக்கொண்டிருந்தோம். அப்படி கைப்பற்றிய மன்னர்களையெல்லாம் கலிங்கம் வென்றான், கங்கை கொண்டான், கடாரம் வென்றான் என புகழ்ந்து பரணி பாடி மகிழ்ந்தோம். இவையெல்லாம் அந்த காலத்து சரித்திரம் அல்லது தரித்திரம். இப்போதைய நமது அணுகுமுறையே வேறு. வல்லரசாக இருக்கும் இந்திய நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் இரண்டு குட்டி நாடுகள்தாம் இலங்கையும் பாகிஸ்தானும். நாம் இன்று நினைத்தால் நாளையே போர் தொடுத்து இலங்கையையும் பாகிஸ்தானையும் நம் நாட்டோடு இணைத்து கொள்ள முடியும். அப்படி நாம் இணைத்து கொண்டால் உலகோர் நம்மை பாராட்டுவார்களா? இலங்கை கொண்டான் பாகிஸ்தான் வென்றான் என்று பரணி பாடுவார்களா? இவனுக்கு எதற்கு இந்த வம்பு பிடித்த வேலை என்று அனைவருமே நம்மை தூற்றுவார்கள். இதுதான் இன்றைய நாகரிகத்தின் முன்னேற்றம். இவ்வளவு முன்னேற்றமடைந்த நாம் இன்னும் ஓரடி முன்னே எடுத்து வைத்தோமானால் இந்த உலகமே சுபிட்சமாகிவிடும். அப்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? பக்கத்தில் இருக்கும் அடுத்த நாட்டை கைப்பற்றுவதை நாம் நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. அதுபோலவே நமக்கு பக்கத்து நாட்டினரும் நமது நாட்டை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. நிலைமை இவ்வாறு இருக்க ஒவ்வொரு நாடும் எதற்காக இராணுவத்தை குவித்து வைத்துள்ளது? நமது நாட்டின் எல்லைக்கோட்டை ஒட்டி பக்கத்து நாட்டினர் படையை குவித்து வைத்தால் நாம் என்ன செய்வோம்? நாம் அதைவிட 2 மடங்காக குவித்து வைப்போம். இராணுவ தளவாடங்கள் மற்றும் ஊதியத்துக்காக நாட்டு வருமானத்தில் பாதிக்கும் மேலாகவே செலவிடப்படுகிறது. இவை அனைத்தும் தேவையற்ற விரயமே ஆகும். இத்தகைய விரயங்கள் நீங்கி அனைத்து நாட்டினருமே ஆக்கப்பூர்வமாக செயல்பட வழிவகை ஏதேனும் உள்ளனவா? அந்த வழிமுறையைத்தான் நமது 10வது கட்டளையாக இங்கு குறிப்பிட்டுள்ளோம்.
உலகம் முழுவதும் ஒரே ஆட்சியின் கீழ் வரவேண்டும் என்று சமுதாய அக்கறை கொண்ட பலரும் கூறி வருகின்றனர். இது சரியான தீர்வாகவே இருந்தாலும் கூட இதனை செயல்படுத்துவது எளிதல்ல. அதே நேரத்தில் எல்லா நாட்டினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இன்னும் ஒரு தீர்வும் உள்ளது. இரண்டு நாடுகளுமே சொந்தம் கொண்டாடும் வகையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே உள்ள எல்லைக்கோடுதான் அது. இரண்டு நாடுகளுக்கும் பிரச்சனைகள் ஏற்பட காரணமாக இருக்கும் இந்த எல்லைக்கோடுகளை பாதுகாத்து பராமரிக்கும் பொறுப்பை மட்டும் ஐநா சபை அல்லது அது போன்ற ஏதாவது ஒரு சர்வதேச அமைப்பிடம் ஒப்படைத்து விட வேண்டும். இதுதான் நமது 10வது கட்டளை. ஒவ்வொரு நாடும் தனது எல்லைக்கோட்டுச் சுவரை இப்படி ஒரு பொதுவான அமைப்பிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அப்படி நாம் ஒப்படைத்து விட்ட பிறகு இராணுவத்துக்கு என்ன வேலை? இராணுவத்தையும் கலைத்திட வேண்டுமா? இராணுவத்தை கலைத்திட தேவையில்லை. இராணுவம் முழுவதையும் சிவில் இராணுவமாக மாற்றி ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு மட்டும் பயன்படுத்தி கொண்டால் போதும். நாம் எவரும் எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. குடிமக்கள் ஒவ்வொருவரும் 5 வருடங்கள் மட்டும் இராணுவத்தில் பணிபுரிந்தால் மட்டும் போதும். எல்லா மக்களுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தியாகிவிடும். இல்லாமை என்பது இல்லாமல் போய்விடும். எல்லா நலன்களையும் வளங்களையும் எல்லா நாட்டினரும் பெற்றிடுவர். வளம் பெறுக, நலம் பெறுக.